அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நானே போவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் தம்பி வந்து என்ன பண்ணா, வா வீட்டுக்கு போகலான்னா. எதுக்குடான்னா நம்ம வீட்டை வந்து தளத்தை இடிச்சிட்டு நான் ஷீட் போட்டுக்க போகிறேன் அப்படின்னா. ஏன்னா மழை வந்தால் கொஞ்சம் அந்த வீடு ரொம்ப டேமேஜு, சுத்தமாக இடிச்சிட்டு நிறைய வீட்டு கட்டலான்னு பார்த்தா ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளம். நான் அப்புறமா கட்டிக்கிறேன், இப்போதைக்கு வந்து சும்மா வந்து மழை வந்தாலாம் ஊற்றுது, இனிமேல் மழை டைமு, அதனால் தளத்தை வந்து இடித்து தள்ளிட்டு ஷீட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு இருமலாக இருக்குது, சாரி. அதுக்கப்புறம் நாங்கள் போனோம். எங்கள் ஊருக்கு போகிற வழியில் இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் காடு, நடுவுற ரோடு இருக்கும். ஊருக்கு போனீங்கன்னா காடே தான் ஊராக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு இடம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து குளிர் டைம்லலாம் டிசம்பர் மாதம்லாம் ஊட்டியே அப்படியே இங்கே கொண்டு வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியவே போக முடியாது, காலெல்லாம் கீழே வைக்க முடியாது, பல்லெல்லாம் கிடுகிடுன்னு ஆடும், ஸ்வெட்டர் இல்லாமல் இருக்கவே முடியாது. நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கிறேன். இதுதான் நம்ம ஊருக்கு போகிற என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் இதுதான் சர்ச்சு காம்பவுண்டு. அது ஸ்கூலு, பால்வாடி இருக்குது அது பக்கத்தில். பேரிஷ் ஹால் இப்போ கட்டின்னு இருக்காங்க, புது ஸ்கூலும் கட்டின்னு இருக்காங்க. இங்கே படித்தது, சர்ச்சுக்கு போனது எல்லாமே வந்து இந்த ஊரில் தான், அம்மா வீட்டில் தான். எங்கள் அம்மா ஊர் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அதுக்கப்புறம் வந்து கிட்ட போக போக எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் தான் தளத்தை இடித்தாலும் அந்த தளத்துக்குள்ளே, அந்த கூரைக்குள்ளே, அந்த ஒரு சீலிங்க்கு கீழே வந்து நம்ம 5 பேர் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், நீ நான் அப்பா அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு நான் பேசின்னு வந்தேன். எங்கள் தம்பியில் சரி சரி அழாத விடு, நான் அழவே இல்லையடா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண வந்தோம். இதுதான் நம்ம வீடு. கேட்டு திறந்து உள்ளே போனால் வந்து நிறைய செடிங்களாம் வச்சுருப்பாங்க எங்கள் அம்மா. அது அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். வாம்மா நிறைய வேலை இருக்குது, எத்தனை மணிக்கு வர அப்படின்னாங்க. நான் வேலை செய்ய மாட்டேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் நீ வேலையே செய்வானா, சும்மா வந்து நீ பேசினிருந்தாலே போதும், நாங்கள் எல்லாம் வேலை செஞ்சுருவோம் அப்படின்னாங்க. ஏன்னா நான் வழக்கமாக அந்த வேலை தான் பார்ப்பேன். ஒரு சேரை கண்டுபிடிச்சி உட்காந்துக்கின்னு வரவங்க போகிறவங்கெல்லாம் வாயை அடிச்சுக்கின்னு எதனா கலாய்ச்சிக்கின்னு பேசின்னு இருப்போம். எந்த வேலையுமே நான் வேலையே நான் முதல்ல செய்ய மாட்டேன். எப்படி கிரேட் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் வந்து பார்த்ததும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஆடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் வந்து எங்கள் அம்மா எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து மேலே வந்து அந்த இடிக்கிறவங்க வந்து இடிச்சுன்னு இருந்தாங்க அந்த சீலிங்கை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற கட்டல் பீரோ அது எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டாங்க. பீரோ மட்டும் இன்னும் போடலம்மா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இந்த பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டி எனக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரே வயசுன்னு சொல்லுவாங்க. என் வயசு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ பிறந்தது தான் நாங்கள் ஓலை வீட்டில் இருந்தோம், நீ பிறந்தது தான் இந்த கல் வீடு கட்டணுன்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊர்லேயே நம்ம வீடு தான் வந்து கல் வீடு. ஆனால் இப்போது நம்ம வீடு தான் வந்து டோட்டல் டேமேஜு. மழை வந்தால் உள்ளே இருக்கவே முடியாது, அங்கங்கே குண்டா அண்டா எல்லாத்தையும் வச்சுட்டு அது மாதிரி சூழ்நிலை தான். ஆனால் வந்து சீக்கிரமாக கட்டிடுவாங்க.
நான் தான் நம்ம வெளியில் போயிட்டு நம்ம மாமியார் வீடு இருந்தாலும், நம்ம வீடு இருந்தாலும், மாமனார் வீடு இருந்தாலும், அண்ணிங்க வீடு இருந்தாலும், எது வாடகை இருந்தாலும் ஊரில் நமக்குன்னு நல்ல வீடு கட்டுறது ரொம்ப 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 முக்கியம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் கூடவா எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம்மா எடுத்துருது, சின்ன வயசுலேருந்து இங்கே தான் சாவி வைப்போமே. இத்தனை வருஷமாக யார் சாவி எதுங்க இருந்தாலும் அது உள்ளே தான் சாவி வைப்பாங்க. இங்கே ஒரு கட்டில் இருக்கும். ஆனால் இந்த ரூமில் நீங்கள் போய் படுத்தீங்கன்னா நீங்கள் ஸ்லீப்பிங் டேப்லெட்டே போட வேணாம், நல்லா தூக்கம் வரும். நிம்மதி இருந்தால் தான் தூக்கம் வரும். வீடு குட்டியாக இருந்தாலும் நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் 3 பேரும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து கடவுளுக்குள்ளே வளர்த்தாங்க. நிறைய நல்ல குணங்கள் வந்து எங்கள் அண்ணனுக்கு என்னை விட நிறைய இருக்கும். எங்கள் அண்ணன் வந்து பயங்கர ஸ்மார்ட்டு, பயங்கர கேரிங்கு, ரொம்ப நல்ல ஒரு அண்ணன். எல்லாருக்கும் அவங்கவுங்க அண்ணன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என் தம்பியும், அவனுக்கும் அதே மாதிரி தான். நாங்கள் 3 பேருமே எங்களை பற்றி நாங்களே பெருமையாக சொல்லிக்கூடாது. நீங்கள் வெளியில் யாருன்னா கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க. எங்கள் எல்லாரையும் ஸ்கூலில் சேர்த்தது எங்கள் ஆயா தான், பாக்கியம்மாள் ராஜரத்னம் அவங்க தான் சேர்த்தாங்க. அப்படியே மாடி மேலே போனால் இடிச்சுன்னு இருந்தாங்க. அவங்க 4 பக்கமும் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தாம்மா உள்ளே இடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சின்ன வயசில் நாங்கள் எல்லோரும் மாடி மேலே தான் தூங்குவோம். ஒரு 4 மணிக்கே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து தவளை தவளையாக தண்ணியை ஊற்றிட்டு எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியம்மா, இது 4 ரூம் இருக்கும். ஒரு போர்ஷன் அவங்க, 2 ரூம் அவங்க, 2 ரூம் நாங்கள் இருப்போம். நாங்கள் எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி ஒன்றா வளர்ந்ததுனால தான் இது வரைக்குமே அவ்வளோ ஒரு எல்லோரும் அக்கா தங்கச்சி, இது எங்கள் சித்தப்பா பொண்ணு அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. என் தங்கச்சி, என் அக்கா அப்படி தான் சொல்லுவாங்க. 5 பையன் ஒரே பொண்ணு தான். நாங்கள் எல்லோரும் மாடி மேலே தான் பத்துப்போம். செம்ம ஜாலியாக இருக்கும். என்னை கீழவே விட மாட்டானுங்க. எதுனா கதை சொல்லின்னு இருப்பேன். அவனுங்களுமே வந்து அவ்வளோ நைட்டு 12 மணிலாம் ஆகிடும் தூங்கி எழுந்ததும் இதான் மலை. மலையை பார்த்தா அழகாக வந்து மயிலெலாம் கத்தும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கல்லெல்லாம் உடச்சின்னு இருந்தாங்க. கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருந்தது. ஆனாலும் சரி, ஒன்று இழந்தா தானே ஒன்று பெற முடியும், புது வீடு கட்டி சந்தோஷமாக இருங்கடான்ட்டு அப்படியே கிச்சனுக்கு போனோம். கிச்சன் வந்து பார்க்க எப்படி இருந்தாலும் இப்போ எவ்வளோ ஸ்மார்ட் கிச்சன்லாம் இருக்குது, ரொம்ப மாடலாலாம் இருக்குது. ஆனால் அங்கேருந்து வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு போகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க செய்வாங்க. அந்த கிச்சன்லேருந்து எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய கஷ்டப்படுறவங்களாம் வந்து அம்மா வந்து வந்ததும் சாப்பிட்டியா சாப்பிடு அப்படின்னு உரிமையாக சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. இதுதான் எங்கள் பெரியம்மாவோட போர்ஷனு, இது நம்ம போர்ஷன் இது. அது மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அந்த நாட்கள்லாம் நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தம்பியை வந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டான். சரி பிளஸ்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கையில் கிடச்ச பொருளெல்லாம் ஆட்டியை போட்டுக்கின்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா, எங்கள் வீடு பிடிச்சிருந்ததா, எங்கள் வீட்டு ஒர்க்கு நல்லா போகணுன்ட்டு நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கங்க மனசார, அதுவே போதும். Thanks for வாட்சிங். Thank you.